விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சென்னை அணியை அதன் கோட்டையிலே வைத்து வீழ்த்திய மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் பற்றி தான் இப்போது எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யார் இவர், எப்படி இவரால் இது முடிந்தது, இப்படி பல கேள்விகள். சென்னையிலே என்னதான் ருத்ராஜ் கெய்க்வாட் அணித்தலைவராக இருந்தாலும் அணியை வழிநடத்துகின்ற, களத்தடுப்பில் சில மாற்றங்களை செய்கின்ற, துடுப்பாட்ட வரிசையை மாற்றுகின்ற, இப்படி பல விஷயங்களை செய்கின்றவர் மகேந்திர சிங் தோனி. அவர் களத்தில் இருந்தும் மார்க்கஸ் ஸ்டோய்னிஸை வீழ்த்த முடியாமல் போனது மிகப்பெரிய ஆச்சரியம்தான் ரசிகர்களுக்கு. நேற்றைய போட்டியில் சென்னை அணி நிர்ணயித்த இருநூற்று பதினோரு ஓட்டங்களை பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்களிலேயே கடந்தது லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ். லக்னோ அணியின் சார்பாக மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் இறுதி வரை களத்தில் ஆட்டமிழக்காது இருந்து அறுபத்தி மூன்று பந்துகளில் நூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதிலே பதிமூன்று நான்கு ஓட்டங்களும் ஆறு ஆறு ஓட்டங்களும் உள்ளடக்கம். I P L வரலாற்றில் பதிமூன்று வருட காலமாக இருந்த ஒரு சாதனையையும் நேற்றைய போட்டியிலே அவர் தகர்த்தார். சென்னைக்கு எதிராக சேசிங்கின் போது துரத்தி அடிக்கின்ற போது நூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது சென்னைக்கு எதிராக பெற்ற மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் பதிமூன்று ஆண்டு காலமாக உடைக்கப்படாமல் இருந்த சாதனையை உடைத்தார். போல் வால்தாட்டியினுடைய நூற்றி இருபது ஓட்டங்கள் தான் இதுவரைக்கும் சேசிங்கின் போது ஒரு வீரர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையாக இருந்தது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மொஹாலியில் நடந்த போட்டியில் சென்னைக்கு எதிராக போல் வால்தாட்டி நூற்றி இருபது ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றதுதான் சாதனையாக இருந்தது. அந்த சாதனையை நேற்று மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் தகர்த்தார். அதுவும் சென்னையில் வைத்து சென்னைக்கு எதிராக அவர் நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்று சாதனையை படைத்தார். I P L போட்டிகளில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்காக அதிக ஓட்டங்களை பதிவு செய்த இரண்டாவது வீரர் என்ற சாதனையை படைத்தார். முதலாம் இடத்தில் குயின்டன் டி காக் நூற்று நாற்பது ஓட்டங்களை கொல்கத்தாவுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆட்டமிழக்காது பெற்றதுதான் லக்னோ அணிக்காக ஒரு வீரர் பெற்றுக்கொண்டு ஆகக்கூடிய ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கிறது. இப்போது இரண்டாம் இடத்தில் மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் வந்து சேர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் கே எல் ராகுல் நூற்று மூன்று ஓட்டங்களை மும்பைக்கு எதிராக ஆட்டமிழக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பெற்றதுதான் இதுவரை சாதனையாக இருக்கிறது. நடப்பு I P L தொடரில் ஒரு வீரர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையான நூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்று மற்றும் ஒரு சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். I P L வரலாற்றில் சென்னை சேப்பாக்கம் சிதம்பரம் மைதானத்தில் அதிகூடிய ஓட்டங்களை இரண்டாவதாக துடுப்பெடுத்தாடி பெற்ற அணி என்ற சாதனையையும் லக்னோ அணி படைத்தது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பெங்களூருக்கு எதிராக சென்னை இருநூற்று ஆறு ஓட்டங்களை சேசிங் செய்ததே முதல் சாதனையாக இருந்தது. இப்போது அந்த சாதனையை சென்னை சேப்பாக்கத்தில் வைத்து லக்னோ முறியடித்திருக்கிறது.